Maharaja, நான் உங்களுக்கு சவால் விடுறேன். நீங்க என் கூட வாள் சண்டை போடணும். இப்படி பண்ணாதானே எனக்கும் வாள் வீச பயிற்சி பண்ண மாதிரி இருக்கும்.
இல்ல மகாராணி திருமலம்பா, அதெல்லாம் வேண்டாம்.
ஆமா மகாராணி, Maharaja சரியாதான் சொல்றாரு. இப்ப அதெல்லாம் எதுக்கு? உங்களுக்கு அடிபட்டு போகுது.
அப்படிலாம் எதுவும் ஆகாது. எனக்கு சின்ன வயசுலயே வாள் சண்டையில நிறைய பயிற்சி கொடுத்திருக்காங்க.
அது அது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. இந்த சமயத்துல இது தேவையில்லை மகாராணி திருமலம்பா.
Maharaja, ஒரு உண்மையான வீரன் கிட்ட சவால் விடும்போது அதுல இருந்து பின் வாங்க கூடாது. அதான் சத்திரிய தர்மம். அந்த தர்மத்தை நீங்க கண்டிப்பா கடைபிடிச்சே ஆகணும்.
அப்ப சரி, வாங்க, நான் இப்போ சத்திரிய தர்மத்தை நிறைவேற்றி வைக்கிறேன். மகாராணி திருமலம்பா, நம்ம வாள் சண்டை போட போறோம். வாளை ஒழுங்கா பிடிங்க, அடிபற்ற போகுது.
Maharaja, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் எனக்கு எதிரியா சண்டை போடுறவங்களுக்கு எப்போ இப்படிதான் வணக்கம் சொல்லுவேன்.
ஓ அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும். சண்டை ஆரம்பிக்கலாமா?
Maharaja, நீங்க என்ன இருந்தாலும் என்னோட கணவன் இல்லையா Maharaja? உங்க மேல நான் எப்படி வாள் வீச முடியும்?
நீங்க எனக்கு எதிரா வாள் வீசலைன்னா நம்ம இப்ப எப்படி சண்டை போட முடியும்?
Maharaja, நான் உங்க கூட இல்ல, உங்க வாள் கூட தானே சண்டை போடுறேன். நீங்க எனக்கு உங்க வாள் கூட சண்டை போட அனுமதி கொடுங்க.
அப்படி ஆகட்டும்.
இது பயங்கரமான வாள் சண்டையால இருக்கு.
நீங்க ஒரே இடத்துல தான் திரும்ப திரும்ப அடிக்கிறீங்க மகாராணி திருமலம்பா.
Maharaja, நீங்க இப்படி உங்களோட வாளை நிமித்தி புடிச்சிருந்தீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்?
சரி, அப்போ இப்படி பிடிக்கிறேன்.
Maharaja, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
மகாராணி திருமலம்பா.
ஐயோ மகாராணி,
பாத்து பாத்து.
ரொம்ப வலிக்குதா Maharaja?
எனக்கு ரொம்ப வலிக்குது.
நீங்க என்ன மன்னிக்கணும் Maharaja, இது என்னோட தப்பு தான். நான் அப்பவே மகாராணி திருமலாம்பாவை தடுத்திருக்கணும். என்ன மன்னிச்சிருங்க Maharaja, என்ன மன்னிச்சிருங்க.
நான் எங்க இருக்கேன்?
நீங்க நம்ம மாளிகையில தான் இருக்கீங்க. கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க.
மகாராஜாவுக்கு என் வணக்கங்கள். மதிப்புக்குரிய ராஜகுருவும் அரசவை மந்திரியும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவும் உங்களை சந்திக்க அனுமதி தர வேண்டும்.
சரி, உள்ள வர சொல்லுங்க. மகாராணி Chinnadevi, நீங்க என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம். நல்லா கெட்டியாவே கட்டுங்க. கெட்டியா.
ஐயோ ஐயோ, எவ்வளவு சின்ன அழகான விரல். அதோட ஒவ்வொரு அசைவும் பிரமாதமா இருக்கும். ஒரு விரல் அசைவுல உலகத்தையே ஆட்டி படைக்குமே. ஆனா இப்போ ஒரு துணியை வச்சு சுத்தி இருக்காங்களே.
சாந்தி சாந்தி குருஜி, தைரியமா இருங்க.
எப்படி அமைதியா இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? என் மனசு அமைதி அடைய மாட்டேங்குது. அட கடவுளே, ஏன் இப்படி செஞ்ச? உனக்கு விரல் வேணும்னா என் விரலை வெட்டிருக்கலாமே, Maharaja விரலை ஏன் வெட்டின?
நாடகத்தை கம்மி பண்ணுங்க, அப்புறம் நெஞ்சு வலி வந்து நீங்க படுத்த படுக்கையாயிட போறீங்க.
அப்படிங்கிற
Maharaja, என்னுடைய வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்க காயங்கள் சீக்கிரம் குணமடைய நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
மிக்க நன்றி மந்திரி அவர்களே. பண்டிதர் ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க Maharaja.
நீங்க எதுவும் சொல்லாம இருக்கீங்க?
நான் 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 என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்னா, என் விரல் காயப்பட்டிருக்கு, அதனால உங்களுக்கு வருத்தமோ சோகமோ இல்லையா என்ன?
எனக்கு இல்ல, எனக்கும் வருத்தம் தான் Maharaja. ஆனா உங்க விரல்ல சின்ன அடிதான் பட்டிருக்கு. அப்புறம் கடவுள் எதை செஞ்சாலும் நல்லதுக்கு தானே செய்வாரு.
உங்க புத்தி கெட்டு போச்சா பண்டித ராமகிருஷ்ணா? ஏன் இப்படி பேசுறீங்க? Maharaja நம்ம எல்லாருக்கும் தலைவர். அவர் உங்களுக்கு மரியாதையும் கௌரவத்தையும் கொடுத்திருக்காரு. மகாராஜாவுக்கு ஒரு கஷ்டம்னா அது உங்க கஷ்டம் மாதிரி இல்லையா? சிவ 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 சிவா, உங்களுக்கு இரக்கமே இல்ல. மகாராஜாவோட வேதனையை பார்த்ததுக்கு அப்புறமும் எது நடந்ததோ அது நன்மைக்கே நடந்ததுன்னு சொல்றீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
குருஜி, நான் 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 சந்தோஷமாலாம் இல்ல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எது நடந்தாலும் அது நன்மைக்காக தான் இருக்கும்னு. மகாராஜாவோட இந்த கஷ்டத்துக்கு பின்னாடி கடவுளோட சித்தம் ஒண்ணு ஏதாவது இருக்கும். அது அவருக்கு உதவியா இருக்கலாம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என் விரல்ல காயப்பட்டது எனக்கு எப்படி உதவியா இருக்கும்?
இந்த காயம் நல்லதுக்கு தான் ஏற்பட்டதுன்னு உங்களால நிரூபிச்சு காட்ட முடியுமா? முதல்ல நிரூபிச்சு காட்டுங்க. Maharaja, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இருக்காரு, அவர் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்காரு Maharaja. அவர் உங்களையும் என்னையும் மட்டும் இல்ல, மொத்த விஜய நகரத்தையே அவமானப்படுத்திருக்கார் Maharaja. 3 நாள், 3 நாள்ல நீங்க நிரூபிச்சு காட்டணும். இந்த காயம் ஏற்பட்டது நல்லதுக்கு தான் நிரூபிக்கணும். இல்லன்னா
நீங்க
நீங்க
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இத தவறுதலா சொல்லியிருந்தா நாங்க அதை புரிஞ்சுக்குவோம். ஆனா நீங்க இத நல்லா யோசிச்சுதான் சொல்லியிருக்கீங்க. அதனால கடவுள் என்ன செஞ்சாலும் நன்மைக்காக தான் செய்வாருன்னு நீங்க நிரூபிக்கணும். இத நீங்க நிரூபிக்க உங்களுக்கு 3 நாட்கள் இருக்கு. நிரூபிக்கலன்னா உங்களோட விரல் துண்டிக்கப்படும்.
அதான் சரி. நல்ல முடிவு Maharaja.
ஆனா Maharaja,
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு இன்னும் 3 நாள் இருக்கு.
நில்லுங்க. ஒரு நல்ல காரியமா வெளியே போறப்போ யாராவது தும்முனாங்கன்னா அந்த காரியம் நடக்காது. அதனால கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போங்க.
ஐயோ அம்மா, எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான். நான் இப்ப அரசவைக்கு போகணும், நேரம் ஆயிட்டு இருக்கு.
நில்லுங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனா என்ன?
சரி
ஐயோ, கண்ணாடி உடைஞ்சிருச்சு. கண்ணாடி உடைஞ்சா அது நல்ல சகுனமே இல்ல, அபசகுனமா இருக்கு. நீங்க இன்னைக்கு எங்கேயும் போக வேண்டாம்.
சாரதா, போதும் நிறுத்து. சகுனம் சரியில்லை, சகுனம் சரியில்லைன்னு நான் நேரத்துக்கு அரசவைக்கு போகணும். ஏற்கனவே தாமதம் ஆயிடுச்சு.
போகாதீங்க.
அட, இப்ப என்ன
கருப்பு பூனை வெளியே போகும்போது பூனை குறுக்கு போச்சுன்னா அது நல்லதுக்கே இல்லையா? காரியம் எதுவும் நடக்காது. நீங்க அரசவைக்கு போக வேண்டாம். இன்னைக்கு சகுனம் எதுவும் நல்லாவே இல்ல.
முடிஞ்சுதா? நானே சொல்றேன், நாடகம் முடிஞ்சது. அது ஒண்ணு கருப்பு பூனை இல்ல, அது ஒரு குட்டி கருப்பு ஆடு.